எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட்-29-2024, கிழமை வியாழக்கிழமை, ஆவணி மாதம் 13ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன் மற்றும் விஷ்ணு. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இன்று மாலை ஏதும் நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. எமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. திதி ஏகாதசி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று அமிர்த யோகம். இன்று தேரெழுந்தூர், திண்டுக்கல், தேவக்கோட்டை, மிலட்டூர், பிள்ளையார்பட்டி இத்தலங்களில் ஸ்ரீ விநாயகப் பெருமான் விழா தொடக்கம். இன்று மழை பெய்ய வாய்ப்பு உண்டு. இன்று ஏகாதசி மற்றும் மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் களிப்பு, ரிஷபம் வரவு, மிதுனம் ஆர்வம், கடகம் சாந்தம், சிம்மம் செலவு, கன்னி பாசம், துலாம் உறுதி, விருச்சிகம் உதவி, தனுசு கீர்த்தி, மகரம் சலனம், கும்பம் லாபம், மீனம் கவனம். மருத்துவக் குறிப்பு: தாழம்பூ சர்பத் செய்து மாதம் இருமுறை சாப்பிட்டு வர அம்மை நோய் வராது. இன்றைய நாளுக்கான பொன்மொழி: இடையூறுகளும் துன்பங்களுமே மனிதனை மனிதனாக ஆக்குபவை.